அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் நூற்று நாற்பத்தி ஒன்பதின் கீழ் முன்னூற்றி அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி எட்டு ஐந்து இருபது இருபத்தி நான்கு, செவ்வாய். ஒரு நாள் பிரான்சிஸின் சகோதரர்கள் தங்கியிருந்த போர்சியங்குலாவில் உள்ள புனித மரியாளின் ஆலயத்திற்கு பிச்சை கேட்டு ஒரு ஏழை பிச்சைக்காரர் வந்தார். அங்கே அவருடைய சகோதரர்களின் ஒருவரிடம் தான் உலகத்தில் இருந்தபோது பயன்படுத்திய மேலாடை ஒன்று இருந்தது. பேறு பெற்ற பிரான்சிஸ் அச்சகோதரர்களை பார்த்து அவர்கள் முன்பு பயன்படுத்தி வந்த மேலாடையை அந்த பிச்சைக்காரருக்கு கொடுக்கும்படி கூறினார். அந்த சகோதரரும் விரைந்தெழுந்து அதனை தாராளமாக அந்த ஏழைக்கு கொடுத்தார். அவர் அவ்வாறு மதிப்புடனும் அர்ப்பணிப்புடனும் அதனை கொடுத்ததால் அவரிட்ட பிச்சை உடனே விண்ணகத்திற்கு எழுந்ததாகவும் அதனால் தனது உள்ளம் புத்துணர்வினால் நிரப்பப்பட்டதாகவும் உணர்ந்தார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. வாழ்வு என்பது உறவுகளின் இயக்கம். உணர்வையும் உணர்வற்ற மனநிலையையும் அதனால் ஏற்படும் உளயியல் ரீதியான மாற்றங்களையும் அறிதல் வேண்டும். எடுத்துக்காட்டாக, ஒரு சிறு அவமதிப்பும் நம்மை சினம் கொள்ள செய்து விடுகிறது. யாராவது நம்மை புகழ்ந்தால் கர்வம் தலைக்கேறி விடுகிறது. எதிராளியை யாராவது பாராட்டும் பொழுது நம்மில் இனம் தெரியாத பொறாமை எழுகின்றது. இவ்வுணர்வுகளை எவ்வாறாயினும் அவற்றின் ஆதிக்கத்தை நாம் உணர்ந்தாலும் அதனை உதறித்தள்ள முடியாத நிலையில் அது நம்மை இருக்க செய்து விடுகிறது. இவற்றுக்கெல்லாம் பழக்கம்தான் காரணமாக அமைகிறது என்பதே ஆகும். இப்பழக்கம் நம்மை இயந்திர கதியான சிந்தனையில் ஆழ்த்தி விடுகிறது. இதிலிருந்து விடுபட வேண்டுமாயின் ஒரு நுட்ப உணர்வினை பெறுதல் வேண்டும். அந்நுட்ப அறிவே உளவியல் ரீதியான பாதிப்புகளை வாழ்க்கையிலிருந்து அகற்ற உதவும். ஒவ்வொருவரும் ஜீவ காருண்யத்தை ஒவ்வொருவரும் ஜீவ காருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். அத்தகைய ஒழுக்கமே உயர்ந்த பண்பாகும். அவையே விண்ணக வீட்டின் திறவுகோலாக அமையும். ஜீவ காருண்யமே கடவுள் வழிபாடு. எல்லா உயிரையும் தன்னுயிர் போல பாவிக்கும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை கடைபிடிக்க வேண்டும் என்றும், தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினார் வள்ளலார். ஜாதி மத வேறுபாடுகள் கூடாது. பசித்த உயிர்களுக்கு உணவளித்து ஆதரிப்பது கொலை செய்யாத அன்பு, தயவு, கருணையே மானிட சமுதாயத்தின் உயர்ந்த பண்புகளின் அடையாளமாக வாழ்ந்து காட்டியவர் அசிசியார்.